வணக்கம். இந்த பதிவில் இயக்குனர் சக்தி சுந்தரராஜன் இயக்கத்தில் இப்போ 2021 டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வந்திருக்கிற teddy படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் நம்ம ஆர்யா நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னென்னா, இந்த படத்தோட ஹீரோயினை ஒரு குரூப் கடத்தி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் அவளுக்கு ஒரு ஊசி போட்டு கோமா நிலைக்கு போக வைக்கிறாங்க. அப்படி கோமா நிலைக்கு போகும்போது அவள் கோமாவில் இருக்கும்போதே அவளுடைய ஆன்மாவானது வெளியே வந்து ஒரு டெடிபேர் பொம்மையில் இறங்கிடுது. அதுக்கப்புறம் எதையும் சீக்கிரமே புரிஞ்சுக்கிற, எதையும் சீக்கிரமாகவே கற்றுக்கிற ஒரு ஜீனியஸான நம்ம ஆர்யா கிட்ட வந்து சேருது. அது நம்ம ஆர்யா கிட்ட ஹெல்ப் கேட்குது, தனக்கு என்னாச்சுங்கிறத கண்டுபிடிக்கணும்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த பொம்மையும் ஆர்யாவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் தான் தெரிய வருது, அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு வரல, ஏதோ பார்சல் ஆஃபீஸில் விட்டுருக்காங்க, அது பார்சலில் போயிருக்கு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது மீதி கதை. இந்த படம் நல்லா இருக்குது, கட்டாயம் குடும்பத்தோட பார்க்கலாம். நன்றி.